தினமும் வழிபாடு செய்யும்போது முருகனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஆறு முறை சொல்லுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, உங்கள் மனசு வந்து தெளிவில்லாமல் குழப்பத்தில் இருக்குது, மனசுக்கு பாரமாக இருக்குது அப்படிங்கிற நேரத்துலையும் இந்த பாட்டை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்துலையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு அந்த மனபாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிடும். மறுபடியும் இந்த பாடலை ஒரு டைம் படிப்போம். வாங்க எல்லாரும் சேர்ந்து படிப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.